Senthil Balaji, Sengottaiyan, SP Velumani. தமிழக அரசியல்ல இந்த ட்ரிபிள் எஸ் எல்லாருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. என்ன கவனத்தை ஈர்த்திருக்கு? மூணு பேரோட பேரும் எஸ்ல ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்கு. கொங்கு மண்டலம் தமிழ்நாடு அரசியல் களத்துல எப்போதுமே ஒரு தனித்த கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அரசியலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மண்டலமா இருக்கு. அதிமுகவுக்கு வலுவான செல்வாக்கு இருக்கு, பாஜக வளர்ந்து வரக்கூடிய தொகுதியா இருக்கு, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அடிக்கடி அங்க போறாங்க, திமுக அந்த கோட்டையை கைப்பற்றியே தீருவோன்னு இருக்குன்னு தொடர்ந்து பல விஷயங்கள் கொங்கு மண்டலத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும். இதுல இந்த ட்ரிபிள் எஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களோட ரோல் என்ன, 2026 இவங்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய கட்சியில என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல கொங்கு மண்டலம்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அதுங்க என்னென்ன தொகுதி வருது, எந்த ஏரியாவெல்லாம் நம்ம கொங்கு மண்டலம்னு சொல்றோம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். தெரியாதவங்களுக்கு இது, தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், இந்த 10 மாவட்டங்களை உள்ளடக்கியது தான் கொங்கு மண்டலம்னு சொல்லலாம். இதுல ஒரு சில மாவட்டங்களை சொல்லும் போது எப்பா அது எப்படி கொங்கு மண்டலத்துல வரும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். உதாரணத்துக்கு சிலர் திண்டுக்கலை தென் மாவட்டங்கள்ல தென் மண்டலத்திலையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த 2 மாவட்டங்கள் வட மண்டலம்னு பேசும்போது அதுலையும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ இப்படி சொல்றியே அப்படின்னு கேட்டா, இதுல ஒரு சில மாவட்டங்கள்ல இதுல வருமா அதுல வருமான்றது சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். பட் பொதுவா இந்த 10 மண்டலங்களை தான் அரசியல் களத்துல அரசியல் கட்சிகள் கொங்கு மண்டலம் அல்லது மேற்கு மண்டலம்னு சொல்லி அதற்கான வியூகங்களை வகுக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த 10 மாவட்டங்களை கொங்கு மண்டலம்னு சொல்றோம். இந்த 10 மாவட்டங்களுக்குள்ள மட்டுமே 68 எம்எல்ஏ தொகுதிகள் இருக்கு. இந்த 68 எம்எல்ஏ தொகுதிகளைத்தான் கொங்கு மண்டலம்னு சொல்றோம். ஏதாவது ஒரு அமைச்சரையோ இல்லை ஒரு பொறுப்பாளரையோ ஒரு கட்சியின் தலைமை நியமிச்சு இவர் தான்ப்பா கொங்கு மண்டலத்தின் தளபதி, இவர் தான் அந்த மண்டலத்துல அந்த கட்சியை ஜெயிக்க வைக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி சொல்லக்கூடிய அந்த 68 எம்எல்ஏ தொகுதிகள் இது ஏன் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சென்னைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்க ஒரு வரலாறு இருக்கும். தேர்தல் அரசியல்னு வரும்போது திமுகவுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு வரும்போது அங்க ஒரு சில கட்சிகளுக்கு பலம் இருக்கும், ஒரு சில கட்சிகள் பலவீனமா இருக்கலாம். அதே போல வட மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க ஒரு சமூகம் ஆதிக்கம் நிறைந்த சமூகமா இருக்கும், ஒரு கட்சிக்கு அங்க கூடுதலான செல்வாக்கு இருக்கும். இப்படி ஒவ்வொரு மண்டலங்களுக்குமே ஒரு தனித்த செல்வாக்கு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. அந்த வகையில கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மண்டலமாகத்தான் இருந்திருக்கிறது. எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கி அதன் பிறகு ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வரைக்குமே சட்டமன்ற தேர்தல்னு வந்துச்சுன்னா அது அதிமுக கூட்டணிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமியும் நிரூபிச்சு காமிச்சாரு. அதன் பிறகு வந்த தேர்தல்கள்ல உதாரணத்துக்கு 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கம்ப்ளீட்டா டிஎம்கே கூட்டணி ஜெயிச்சிட்டாங்க. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் திமுக கூட்டணிக்கு பெரிய வெற்றி கிடைச்சது. இதெல்லாமும் நடந்திருக்கு. இருந்தாலும் இப்போ வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல் இல்லையா, அப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வச்சு பார்த்தா கூட அது அதிமுகவுக்கு சாதகமான ஒரு மண்டலமாகத்தான் இருக்கிறது. எப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னேன்ல, 68 தொகுதிகளை உள்ளடக்கியது தான் கொங்கு மண்டலம். அதுல 44 தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றி இருக்கிறது. 24 தொகுதிகளை மட்டும்தான் திமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. இதுதான் 2021 கணக்கு. அதனாலதான் திமுக என்ன பண்ணாங்கன்னா, கொங்கு மண்டலத்துல நம்ம என்னதான் ஆட்சிக்கு வந்தாலும், ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு பவர்ஃபுல்லா இருந்தாலும் கொங்கு மண்டலத்துல மட்டும் நம்மளால பெரிய அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியலையே, அப்போ விடக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து அந்த மண்டலத்தின் மீது தனி கவனத்தை செலுத்தினாங்க. முதலமைச்சர் அடிக்கடி சுற்றுப்பயணம் போனாங்க. துணை முதலமைச்சரும் அடிக்கடி அங்கே அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கே நலத்திட்டங்கள் வழங்குவது, புதிய புதிய திட்டங்களை அறிவிப்பதுன்னு அங்க ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்தாங்க. அதை மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி, கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவரான செந்தில் பாலாஜி என்னதான் அவர் அதிமுகல இருந்து வந்திருந்தாலும் கூட, அவரை விட சீனியர்கள் திமுகவில் அந்த மண்டலத்தில் இருந்தாலும் செந்தில் பாலாஜி மீது நம்பிக்கை வைத்து ஸ்டாலின் அந்த கொங்கு மண்டலத்தை ஒப்படைச்சார். காரணம், அதிமுகவில் அவர் இருந்தபோது செந்தில் பாலாஜி கொங்கு பகுதியில ஸ்ட்ராங்கா இருந்தாரு. எலெக்ஷன் ஒர்க் பண்றதுல அவர் ஒரு எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறதுனால திமுகவும் அவரை கொங்கு மண்டலத்தின் தளபதியாகவே முன்னிறுத்தியது. அந்த வகையில 2021 பெரிய அளவுக்கு அதை அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியலன்னா கூட அதற்கு அடுத்தடுத்து வந்த தேர்தல்களில், அது நகர்ப்புற உள்ளாட்சியா இருக்கட்டும், இல்லை லோக்சபா எலெக்ஷனா இருக்கட்டும், இதற்கிடையில் அவர் சிறையிலையும் இருந்திருக்கார் அமலாக்கத்துறை வழக்கு தொடர்பா. அந்த காலகட்டத்திலையும் கூட திமுக கொங்கு மண்டலத்தில் வலுவா பர்ஃபார்ம் பண்றதுக்கு செந்தில் பாலாஜியினுடைய பங்களிப்பு முக்கியமானதுன்னு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் எல்லாருமே சொல்றாங்க. அந்த வகையில கொங்கு மண்டலம் கடந்த தேர்தலில் அதிமுக கைக்கு போயிருச்சுன்னு நான் சொன்ன பாருங்க, அதை இன்னும் கொஞ்சம் விரிவாவே சொல்றேன். கொங்கு மண்டலத்தில் ஒரு தலைமை நகரமாக இருக்கக்கூடியது கோவை. கோவை மாவட்டத்துல மட்டுமே பார்த்தோம்னா 10 தொகுதி இருக்கு. அந்த 10 தொகுதிகளில் 10 out of 10 AIADMK கூட்டணி ஜெயிக்கிறாங்க. அந்த 10 out of 10ல பிஜேபி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இருக்காங்க. பட் அங்க திமுக கூட்டணி ஜெயிக்க முடியவில்லை. அப்போ கொங்கு மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டைன்னு நம்ம சொல்றோம்ல, அது எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா கோவையிலிருந்தே தொடங்குது. பாருங்க, ஆட்சியை திமுக பெற்றிருந்தாலும் ஆட்சியை இழந்த அதிமுக அங்க கோவை மாவட்டத்துல 10க்கு 10 ஜெயிக்கிறாங்க. அங்கதான் எடப்பாடி பழனிசாமியின் தளபதியான முன்னாள் அமைச்சர் sp Velumani இருக்கார். அவரும் தொண்டாமுத்தூர் தொகுதியை சேர்ந்தவர் தான். அவரும் ஒரு பெரிய மார்ஜின்ல அந்த தொகுதியில ஜெயிக்கிறாரு. அவர் ஜெயிச்சது மட்டும் இல்லாம அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களையும் அவருடைய கட்சியை சார்ந்த பிற வேட்பாளர்களையும் வெற்றி பெற வைத்து எதிரணிக்கு மிகப்பெரிய சவாலாக sp Velumani கோவையில இருந்தார். கோவையில மட்டும் இல்ல, கொங்கு மண்டலத்தினுடைய முகமாகவே அவர் பார்க்கப்படுகிறார் அப்படிங்கிறது தான். இந்த கோவை மாவட்டத்துல தான் கமலஹாசன் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார்.
இப்போ அதற்கு அடுத்த தொகுதியை பார்ப்போம். இப்போ கோவை பார்த்துட்டோம். அப்படி நம்ம தருமபுரி சைடு வந்தோம் அப்படின்னா 5 தொகுதிகள். அதுல 2016 பார்த்தோம் அப்படின்னா 3 இடங்களில் அதிமுக, 2 இடங்களில் திமுக, இப்படிதான் இருந்துச்சு 2016. 2016 அப்போ அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்க. 2021 திமுக ஆட்சிக்கு வந்தாலும் 5 out of 5 AIADMK கூட்டணியில ஜெயிக்கிறாங்க. அதுல 2 இடங்களில் பாமக ஜெயிக்கிறது. அதற்கடுத்தபடியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த மாவட்டமான சேலம், அங்க 10 தொகுதிகள் அதிமுக ஜெயிக்கிறாங்க. மொத்தம் அங்க 11 தொகுதி இருக்கு, 10 அதிமுக கூட்டணி ஜெயிக்குது. ஒரே ஒரு தொகுதியில திமுக ஜெயிக்கிறாங்க. அவர்தான் ராஜேந்திரன். இப்போது சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கார் இல்லையா, பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன். அவர் மட்டும்தான் சேலத்துல திமுகவுடைய வேட்பாளர் ஜெயிக்கிறாரு. மற்ற 10 தொகுதிகளிலையும் அதிமுக கூட்டணி ஜெயிக்கிறது. அதில் 2 இடங்களில் பாமக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள். அதற்கு அடுத்ததா கரூர். செந்தில் பாலாஜி பத்தி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். திமுகவின் கொங்கு மண்டல மேற்கு மண்டல தளபதியான செந்தில் பாலாஜியினுடைய கரூர் மாவட்டம், அங்க 4 சட்டமன்ற தொகுதி இருக்கு. 2021 4 out of 4 Senthil Balaji அடிக்கிறார். 4 இடங்களிலுமே திமுக கூட்டணி வெற்றி பெறுகிறது. அதே போல நாமக்கல் சட்டமன்ற தொகுதி, அங்க அதிமுகவினுடைய தளபதிகளில் ஒருவரான தங்கமணி, எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவராக பார்க்கப்படக்கூடிய தங்கமணி பொறுப்பாளராக இருக்கிறார், மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. அவருடைய அந்த நாமக்கல் தொகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2016 நாமக்கல் மாவட்டத்துல 6 தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல 5 அதிமுக, 1 திமுக. 2021 அங்க திமுக கொஞ்சம் ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க. 4 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. 2 இடங்கள்ல மட்டும்தான் அதிமுகவால ஜெயிக்க முடியுது. அப்படியே ஈரோடுக்கு வருவோம். இதுதான் கவனிக்க வேண்டிய ஒரு தருணம். ஈரோடு இப்போது செய்திகளில் அதிகம் இருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். sengottaiyan ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர், கோபி செட்டிப்பாளையம் தொகுதியினுடைய எம்எல்ஏ. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு டிடிவி, ஓபிஎஸ் போன்றவரோட நெருக்கமா இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப பனையூருக்கு டைரக்டா போய் விஜய் முன்னாடி கட்சியில சேர்ந்திருக்கிறார். கட்சியில சேர்ந்தது மட்டும் இல்லை, அங்கிருந்து கட்சியை சேர்ந்து சென்னையிலிருந்து வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் போறாரு. என்ன வரவேற்பு, பயங்கரமான ஒரு கூட்டம். வழக்கமா அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா ஒரு 50 வருஷமா பல அரசியல் கூட்டங்களை பார்த்திருப்பாரு, தலைவரை பார்த்திருப்பாரு. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு இளைஞர் கூட்டம் திரண்டு ஒரு வரவேற்பு கொடுத்தது அவருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. அந்த பகுதிகளில் ரொம்ப பரபரப்பாகவும் இது பேசப்படுது. தமிழ்நாட்டினுடைய பிற மாவட்டங்களில் இருப்பவர்கள் கூட என்னப்பா இது, விஜய் கட்சியில இளைஞர்கள் இருக்காங்கன்னு தெரியும், ஒருத்தர் வேற ஒரு கட்சியிலிருந்து சேர்ந்து அங்க போறாரு, இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்களே அப்படின்னு எல்லாரும் பேசுற விஷயமா அது மாறிடுச்சு. அங்க sengottaiyan என்ன செய்ய போகிறார்? நம்ம முதல்ல சொன்ன அந்த ட்ரிபிள் எஸ்ல sengottaiyan தவிர்க்க முடியாத ஒருவராக இருக்கிறார். அதிமுகவில் இருந்த வரையில் sengottaiyan அங்க இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவராக கடந்த ஒரு 4-5 ஆண்டுகள்ல அவருக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இல்லை. அவர் நீண்ட காலமாக பயணிக்கிற தலைவர். எடப்பாடி பழனிசாமியே செங்கோட்டையனுடைய ஒரு சிஷ்யன் போன்றவர் தான். அவர் வழிகாட்டுதல் பேர்ல தான் அவர் அரசியல் களத்துல இன்னைக்கு முன்னேறி வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. sp velumani ரொம்ப ஜூனியர் இவருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு sp velumani அங்க டாமினேட்டரான ஒரு ஃபோர்ஸா மாறினதுக்கு பிறகு செங்கோட்டையனுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் இருந்தது. ஆனால் தவெகவுக்கு அவர் வந்து சேர்ந்திருப்பதன் மூலமாக விஜய் பாருங்க, ஒரு 4 மாவட்டங்கள், மேற்கு மண்டலத்தில் வரக்கூடிய 4 மாவட்டங்களுக்கான அமைப்பு செயலாளர் பதவியை செங்கோட்டையனுக்கு கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு கொங்கு மண்டலத்தை எல்லாருமே குறி வைக்கிறாங்க, தவெகவும் குறி வைக்கிறது. இந்த ஈரோடு மாவட்டத்துல மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. 2016 ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகும்போது 8 out of 8 அடிக்கிறாங்க ஏடிஎம்கே. 8 இடங்களிலும் அதிமுக வெற்றி பெறுகிறது. 2021 மொத்தம் இருக்கிற 8ல 5 இடங்களை அதிமுக கைப்பற்றுகிறது, 3 இடங்களில் திமுக வெற்றி பெறுகிறது. ஈரோட்ல அமைச்சர் அந்தஸ்துல அமைச்சர் ப்ரொஃபைல இருக்கிற ஒரு பொலிட்டிஷியன் பார்க்கும்போது செங்கோட்டையன் மட்டும் இல்லை, இன்னொருத்தரும் இருக்கிறாரு, KC Karuppannan. அவர் பவானி சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 2 பேர் இருக்காங்க. இவர்களை தவிர்த்து திமுக வசம் முத்துசாமி இருக்கிறார். முத்துசாமியை பொறுத்தவரையில் எம்ஜிஆர் காலத்தில் அரசியலுக்கு வந்தவர், அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து இன்னைக்கு திமுகலையும் ஒரு அமைச்சரா இருக்காரு. மேற்கு மண்டலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவரா இருக்கார். அப்படி ஈரோட்ல இன்னைக்கு செங்கோட்டையன் மட்டும் இல்லாம KC Karuppannan மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் முத்துசாமியும் இருக்காரு. இப்போ இவர்களை தவிர இப்ப நம்ம இதுவரையும் பார்த்த தொகுதிகளில் கொங்கு மண்டலம்னு வரும்போது வேறு சில தலைவர்களும் இருக்காங்க மற்ற கட்சிகள். அதை பத்தியும் நான் பின்னாடி சொல்றேன். இப்ப அடுத்து திருப்பூர் பார்த்துருவோம். திருப்பூர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அதில் 5 இடங்களில் அதிமுகவும் 3 இடங்களில் திமுகவும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். திருப்பூர்ல முக்கியமான தலைகள் அங்கே இருக்காங்க. பிஜேபியில் எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் தாராபுரம் தொகுதியில வெற்றி பெற்றவர். அதே போல அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்த உடுமலை ராதாகிருஷ்ணனும் இதே திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். இது மட்டும் இல்லாம திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சாமிநாதன் அவரும் திருப்பூரை சேர்ந்தவர் தான். இப்படி அங்கேயும் பெரிய பெரிய பர்சனாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறார்கள். அதே போல கிருஷ்ணகிரின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே KP Munusamy இருக்காரு அதிமுகல இருந்து. திமுகவிலும் அதே போன்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா நீலகிரியினுடைய எம்பியாக ஆ ராசா இருக்காரு, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் வரக்கூடிய 10 மாவட்டங்களில் இருக்கிற 68 சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கிறது. 2021 சட்டமன்ற தேர்தலை வச்சு பார்க்கும்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்னா அது வேறு விதமான ஒரு அணுகுமுறை, பிரதமர் யாருன்னு தேர்ந்தெடுக்கிற தேர்தல், அதுல திமுகவுக்கு தான் சாதகமா இருந்தது. மீண்டும் இது சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால மேற்கு மண்டலத்தை சேர்ந்த ஒருவரே அதிமுகவின் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதோடு மட்டும் இல்லாமல் அங்க நிறைய எம்எல்ஏக்களும் அவங்களுக்கு இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்குன்றதுனால இந்த முறை திமுக மேற்கு மண்டலத்தை தட்டி தூக்கியே ஆகணுன்றதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க செந்தில் பாலாஜியை களமிறக்கி இருக்கிறார்கள். செந்தில் பாலாஜிக்கு இது ஒரு மிகப்பெரிய சவால். அமைச்சராக இருந்தவர், அதிமுக அமைச்சராக இருந்தார், அங்கிருந்து தினகரனோடு பயணித்தார், அதன் பிறகு திமுகவுக்கு வந்தார். திமுகவுக்கு வந்ததுமே அவருக்கு எம்எல்ஏ வாய்ப்பு கிடைக்குது, மாவட்ட செயலாளர் ஆகிறாரு, அதன் பிறகு அமைச்சராகிறாரு. அமைச்சரான பிறகு அவருக்கு அமலாக்கத்துறை வழக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை தருது. இருந்த போதிலும் திமுக தலைமை அவரை கைவிடவே இல்லை. காரணம், கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜியினுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது திமுக தலைமைக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவர் அமைச்சரா இல்லைன்னா கூட அவரை முன்னிறுத்தியே கொங்கு மண்டலத்துல எல்லா ஸ்ட்ராட்டஜியையும் டிஎம்கே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கரூர்ல விஜய் பிரச்சாரத்துக்கு போகும்போது பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொன்னது, செந்தில் பாலாஜியை குறிவைத்து பேசினது, அதன் பிறகு அங்க கரூர்ல நடந்த துயர சம்பவம், அதனை தொடர்ந்து நடந்த அரசியல் டெவலப்மெண்ட்ஸ்னு சொல்லி மேற்கு மண்டலம்னு எடுத்துக்கிட்டா செந்தில் பாலாஜியை பேசாம அந்த அரசியலை பேசவே முடியாது. திமுகவினுடைய தளபதியாக இருக்கிறார். இப்போ இன்னொரு பக்கம் வரும்போது sp velumani, அவர் கோவையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலம்னு வரும்போது எடப்பாடி பழனிசாமி இவருடைய ஆலோசனையை கேட்காமல் எந்த முடிவுகளையும் எடுப்பதில்லைன்னு சொல்றாங்க. இதுல அதிமுகவுக்கு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அவங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளரும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவராக இருக்கிறதுனால ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா அவங்களுக்கு இருக்கு. வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி இவர்களை தவிர்த்து தங்கமணியும் அதே பகுதியை சேர்ந்தவராக இருக்கிறாரு. அதனால அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் அங்க இருக்கதான் செய்து. sp velumani அவங்களுடைய தளபதியா இருந்து கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுவதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க. மூன்றாவதாகத்தான் கடைசியா தான் வந்தார் விநாயக் மகாதேவ் அப்படின்னு சொல்ற மாதிரி செங்கோட்டையன் ஒரு 4 மாசம் எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் இப்ப தாவேக்கால வந்து சேர்ந்திருக்கிறாரு. விஜய்க்கு இருக்கிற பாப்புலாரிட்டி, இளைஞர்களுடைய ஆதரவு, இதோடு சேர்ந்து செங்கோட்டையனுடைய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு 50 வருஷம் விஜயோட வயசுக்கு நிகரான அனுபவத்தை செங்கோட்டையன் வச்சிருக்காரு. அந்த அனுபவத்தோடு அவர் அங்க தேர்தல் களத்துக்கு போகும்போது இது டஃப்பான ஒரு ஃபைட்டா இருக்கும்னு சொல்றாங்க. மேற்கு மண்டலத்தில் ஒரு அமைப்பு செயலாளர் பதவியும் செங்கோட்டையனுக்கு தவெக கொடுத்திருப்பதனால தன்னுடைய தொகுதியில் அவர் ஜெயிக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய மாவட்டத்தை தாண்டி மற்ற மாவட்டங்கள்ல அவருக்கு கொடுக்கக்கூடிய இடத்துலையும் அவர் தன்னுடைய தேர்தல் அனுபவத்தை பயன்படுத்தி தவெகவுக்கு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். அதனால இந்த ட்ரிபிள் எஸ் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி sengottaiyan, senthil balaji, sp velumani இவங்க 3 பேரும் இதுல என்ன அப்படின்னா 3 பேருமே வந்து அதிமுகல இருந்து வந்தவங்க தான். ஜெயலலிதாவின் பட்டறையில் அரசியல் கற்றவர்கள் தான். அங்கிருந்து வந்திருந்தாலும் இன்னைக்கு 3 பேரும் எதிர் எதிர் துருவங்களாக இருக்கிறார்கள். 4 முனை போட்டி இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல இருந்தாலும் அதுல நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண போறாங்க. அவங்களுடைய தேர்தல் யுத்தின்றதே வேற. ஆனா இந்த 3 பேருமே தேர்தல் அரசியல்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பாணியில் பயணிக்கக்கூடியவர்கள். 2 அரசியல் கட்சிகள், அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சிகள், இன்னொரு பக்கம் ஒரு புதிய அரசியல் கட்சி ஒரு அனுபவம் வாய்ந்த தளபதியோடு வருகிறது. இந்த 3 பேருடைய வியூகங்களில் யாருடைய வியூகம் வெற்றி பெற போகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல இன்னொன்னு நான் சொல்லி இந்த வீடியோ முடிச்சிடுறேன்.
திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை பத்தி சொன்னோம். அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவில் முக்கியமான தலைவர்கள் கொங்கு மண்டலத்திலிருந்து தான் இருக்கிறாங்க. சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அண்ணாமலை கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். கோவையில எம்பி எலெக்ஷன்ல நின்று இரண்டாவது இடம் பிடித்தார். அதிமுக வேட்பாளரை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிட்டு இரண்டாவது இடம் பிடித்தார். அண்ணாமலை கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு முகமாகவே பார்க்கப்படுறாரு. அதே போல மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் அந்த கொங்கு பகுதியை சேர்ந்தவர் தான். இவர்கள் இருவரை தவிர பாஜகவினுடைய தேசிய மகளிர் அணி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவங்களும் கோவையை சேர்ந்தவங்க தான், கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க தான். இப்படி அதிமுகவுக்கு ஏற்கனவே பல தலைவர்கள் அங்கே எஸ்டாப்ளிஷ்டா இருக்காங்க. கூட்டணி கட்சியான பிஜேபிலையும் அதே மாதிரி இருக்காங்க. இப்படியான ஒரு ஸ்ட்ரென்த்தோட அவங்க வரும்போது திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது, அவங்களுடைய வியூகங்கள் என்பதும் இன்னும் கூடுதலாக இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மேற்கு மாவட்டங்களில் வரக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற பகுதிகளில் பாமக ஒரு பலமான கட்சியாக இருக்கிறது. அதிமுக கடந்த முறை அங்க பெரிய எண்ணிக்கையில் வெற்றி பெறுவதற்கு இந்த கட்சியினுடைய பங்களிப்பும் இருந்தது. அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க, இரண்டு அணிகளாக இருக்கிறதுனால எந்த கட்சியோடு கூட்டணி வைக்க போகிறார்கள் அப்படிங்கிறதை பொறுத்தும் இவர்களுடைய இந்த வெற்றி தோல்வி என்பது தீர்மானிக்கப்படும். கடந்த முறை அதிமுக கூட்டணி 75 இடங்களில் வெற்றி பெற்று ஒரு பலமான எதிர்கட்சியா அசம்பிளிக்குள்ள போனாங்க. அதுல 44 எம்எல்ஏக்கள் அவங்களுக்கு கொங்கு மண்டலத்திலிருந்து வந்திருக்காங்க. பாருங்க, இது எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு மண்டலம் என்பது இந்த எண்ணிக்கையின் மூலமாக நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மூன்று தளபதிகளில் யார் வெற்றி வாகை சூட போகிறார்கள், யார் தங்களுடைய கட்சி தலைமைக்கு வெற்றியை பரிசளிக்க போகிறார்கள் அப்படிங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் வரும் வரை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை நீங்க கொங்கு மண்டலத்திலிருந்து இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா எந்த கட்சி இன்னைக்கு தேதிக்கு அங்க பலமா இருக்கிறது, நான் சொன்ன அந்த ட்ரிபிள் எஸ்ல யார் அங்கே ஒரு வெற்றி வியூகத்தை வகுத்திருக்கிறார்கள், கமெண்ட்ல சொல்லுங்க.